ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சோழன் மனோகரை அடிச்சு போட்டுட்டு நிலாவை கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சோழன் வந்து வாசல்ல உட்கார்ந்துருக்காரு. நிலாவோட அம்மா பதறி போய் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. சோழனும் உள்ள வந்து நடந்த விஷயம் என்னன்னு அப்படியே சொல்றாரு. மனோகர் உடனே, மாப்பிள அப்படியா மாப்பிள, யார் அப்படி பண்ணது அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி சோழன் கிட்ட பேசுறாங்க. சோழன் அப்படியே முறைக்கிறான். உடனே தாசு, என்னப்பா இவன் தான் ஏதோ ஒரு கதை சொல்றான், உடனே நீங்க நம்புறீங்களா? நிலா, இவனெல்லாம் நம்பாத, பணத்தையும் நகையையும் ஆட்டைய போட்டுட்டு மிச்சம் இன்னும் என்ன கிடைக்குது சுருட்டலான்னு வந்திருக்கான். நான் சும்மா இருனா, எப்ப பார்த்தாலும் திருடன் திருடன்னு சொல்லாத. என்ன நிலா, நாங்க இவ்வளவு தூரம் சொல்றோம், அண்ணன் இவ்வளவு தூரம் சொல்றான், அண்ணன் சொல்றது கரெக்டா தானே இருக்கு. மாப்பிள்ள வந்துட்டாரு, எப்படியோ தப்பிச்சு வந்தேன்னு சொல்றாரு, அப்படின்னா பணம் எங்க, கார் எங்க? நிலா உண்மைதான் நிலா, என்னைய கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, என் போனையும் பிடுங்கிக்கிட்டாங்க, பணம் இருந்த பைய அவங்க எடுத்துட்டு போனானுங்க. பாத்தியா நிலா, பாத்தியா, அப்பாவும் நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிசினஸ்ல சம்பாரிச்சது, இவனை நம்பி கொடுத்து அனுப்பணும், பணத்தை எங்கேயோ கொடுத்துட்டான், அவங்க அண்ணன் தம்பிட்ட கொடுத்துருப்பான், எல்லாரும் குடும்பத்தோட எஸ்கேப் ஆயிருப்பாங்க அப்படின்னு தாசும் நிலாவோட அம்மாவும் சொல்றாங்க. நிலா உடனே, போதும் நிறுத்துமா, எப்ப பார்த்தாலும் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காத, சோழன் என்ன சொல்ல வராருன்னு கவனிப்போம். இன்னும் என்னடி கவனிக்கிறதுக்கு, இவ்வளவு பணமும் நகையும் யாராவது பாத்திருப்பாங்களா? மாப்பிள்ளைக்கு பார்த்த உடனே ஆசை வந்திருக்கும், இன்னும் என்ன மாப்பிள்ளை திருடன் அப்படின்னு சோழனோட அம்மா சொல்றாங்க. போதும் நிறுத்துங்க, நான் எந்த பணத்தையும் நகையையும் திருடவே இல்லை. என்கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு போனாங்க, அதுவும் உண்மை. என்னை கடத்திட்டு போய் கட்டி வச்சிருந்தாங்க, அதுவும் உண்மை. நீங்க சொல்றத நாங்க எப்படி நம்புறது? நீங்க உண்மைன்னு சொல்லிட்டா போதுமா? நிலா வேணா பைத்தியக்காரியா அவன் நம்புவா, நான் நம்ப மாட்டேன். நிலாவோட அண்ணன் அப்பா எல்லாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு நிலாவோட அம்மா சொல்றாங்க. நீங்க இப்படி நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் சாட்சிக்கு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்றாங்க. தாசுக்கும் மனோகருக்கும் அப்படியே முகத்துல எல்லாம் பயம் தெரியுது. மனோகர் உடனே, என்ன மாப்பிள, நான் உங்களை நம்புறேன், திருடனுங்க எடுத்துட்டு போயிருக்கலாம், ஆனா எப்படி நீங்க பணம் கொண்டு வரீங்கன்னு அவங்களுக்கு தெரியும்? அதான் இங்க இருக்க விஷயமே. நான் பணம் கொண்டு வரேன்னு சொல்லி முன்னக்கூட்டியே யாருக்கோ யாரோ தகவல் கொடுத்துட்டாங்க, அதுக்குதான் அந்த இப்ப வரான்ல சாட்சி, அவன் சொல்லுவான் பாருங்களேன் அப்படின்னு சோழன் சொல்றான். டேய் பாண்டி அப்படின்னு ஒரு குரல் கொடுத்த உடனே பாண்டி அந்த அடியால இழுத்துக்கிட்டு வர்றான். அவனை பார்த்தோன்னே மனோகருக்கும் தாசுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. அப்பா என்னப்பா இவன் இவனெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துட்டான், இவங்க மாட்டிக்கிட்டாங்களா, ஐயோ நம்ம திட்டம் எல்லாம் தெரிஞ்சிருக்குமா? டே தாசு சமாளி, அமைதியாரு அமைதியாரு அப்படின்னு மனோகர் தாசுக்கு தைரியம் சொல்றாரு. மாப்பிள்ளையோட தம்பி இல்ல இவரு? ஆமா, நீ எப்பப்பா வந்த? ஆனா இவன் யாரு? சொல்றோங்க சொல்றோம், எங்க அண்ணன் சோழனை கடத்திட்டு போன ஆளே இவன் தான். கடத்திட்டு போய் கட்டி வச்சிருந்தான். பணம் நகை எல்லாம் இவன்க தான், எல்லாம் ஒரே கும்பலு, எடுத்துட்டு போனவனுங்க அப்படின்னு பாண்டியனும் சொல்றான். நிலா உடனே, பாண்டி உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி இங்க வந்த? இருங்கங்க, நான் மட்டும் வரல, அண்ணன் பல்லவன் எல்லாரும் தான் வந்திருக்கோம் அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே சேரனும் பல்லவனும் உள்ள வராங்க. டே பல்லவா, நீ எப்படிங்க? அண்ணி நீங்க போன் பண்ணி சொன்னீங்களா சோழ அண்ணனை காணோன்னு? பாண்டிய அண்ணன் ஏதேதோ சொல்லி எங்களை பயமுறுத்துச்சு. சோழ அண்ணன் நீங்க அங்க இருந்து கிளம்பு முன்னாடியே நிறைய விஷயம் பாண்டியண்ணன்ட்ட சொல்லியிருக்கு. அதெல்லாம் பாண்டியனை எங்கள்கிட்ட சொல்லாம மறைச்சிருந்திருக்கு. இப்போ சோழனை காணோன்னு சொன்ன உடனேயே இங்க நடக்கிற திட்டம் என்னன்றத தெளிவா சொல்லிடுச்சு பாண்டியண்ணன். பதறி அடிச்சுக்கிட்டு நாங்க 3 பேரும் 2 வண்டி எடுத்துக்கிட்டு வந்தோம். வர்ற வழியில ஒரு பெரிய வண்டியில சோழ அண்ணனை கடத்திட்டு வந்திருக்கானுங்க. இவங்க போற அவசரத்துல பாண்டியண்ணனோட பைக்கை தட்டி விட்டாங்க. பாண்டியனை கீழே விழுந்து கையெல்லாம் அடிபட்டிருக்கு. அதுக்கப்புறம் விடாம துரத்தி போய் புடிச்சு அவங்க கூட நல்லா சண்டை போட்டு சோழ அண்ணனை காப்பாத்தணும். மத்தவங்க ஓடி போயிட்டாங்க, இவன் ஒருத்தன் தான் மாட்டுனான். அண்ணி இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு முக்கியமான ஆள் இருக்காங்க அண்ணி அப்படின்னு சொன்னோன்ன மனோகர் தாசு கிட்ட கண்ணை காட்டுறாரு. பின்னாடி ஆள் இருப்பாங்கல்ல, அப்புறம் சோழனால தனியா எப்படி இவ்ளோ பெரிய திட்டத்தை போட முடியும்? நீங்க 4 பேரும் சேர்ந்துதான் திட்டம் போட்டிருக்கீங்க. கரெக்டா சோழன் இங்க இருந்து கிளம்பும் போது உங்களுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கான். நீங்க பின்னாடியே வந்து பணத்தை நகை வாங்கிட்டு போயிட்டு ஒரு நாள் எஸ்கேப் ஆயிட்டு மறுநாள் வந்து டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க என்ன லூசுங்களா? பணம் காணாம போகுமா? அடியாள்லாம் கடத்தி வைப்பாங்களாம். இப்போ சார் ஹீரோ மாதிரி சண்டை போட்டு இங்க வந்து நிக்கிறாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு தாசு கோவத்தோட பேசுறான். பல்லவனுடனே, அண்ணி இவர் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க அண்ணி. அண்ணனை கடத்துனதுக்கு பின்னாடி இருக்க ஆளே உங்க அப்பா தான். உங்க அப்பாவோட திட்டத்துலதான் அண்ணனை கடத்திருக்காங்க. அண்ணன் கொண்டு வந்த பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே மனோகர், மா இல்லம்மா நம்பாதம்மா, நானும் உன்ன மாதிரிதாம்மா எதுவுமே புரியாம நிக்கிறேன். நீ என்ன சந்தேகப்படணும், என்ன வெறுத்து ஒதுக்கணும்னு 4 பேரும் திட்டம் போட்டு வேலை செய்யறாங்கம்மா. மொத்த சொத்தையும் ஆட்டை போடணும்னு நினைச்சு இப்படிலாம் பேசுறாங்க. இந்த சின்ன பையன்ட்ட சொல்லி கொடுத்து பேச வச்சிருக்காங்கம்மா. நிலா நம்பாத, இவங்க சரியான ஏமாத்து கும்பல் போல இருக்கு அப்படின்னு மனோகர் நடிக்கிறாரு. தாசும் உடனே, பா போலீஸ்க்கு போன் பண்ணுங்கப்பா. சேரன் சொல்றான், போன் பண்ணுங்க, உங்க அப்பா என்ன பண்ணுனாருன்ற விஷயத்த இந்த அடியாளு, அந்த காரு, இவங்களோட போனு எல்லாமே காட்டி கொடுத்துரும். இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி இருக்கு. உங்க அப்பா போன்ல இருந்து யாருக்கு எப்படி போன் போச்சு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு சேரன் சொல்றான். நிலா வந்து மனோகர் கிட்ட, பா நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லப்பா. ஏன்பா நான் உங்களை நம்பி தானப்பா வந்தேன். பாவம் சோழன், நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லல சோழன் பணத்துக்காக ஆசைப்பட மாட்டாருன்னு. அவர் மேல திருட்டு பழி போடணும்ன்றதுக்காகவே பிளான் பண்ணி திட்டம் போட்டீங்களாப்பா?
நீங்க இப்படியெல்லாம் செய்வீங்களா அப்படின்னு நிலா ஆவேசப்பட்டு பேசுறாங்க. தாஸ் உடனே, ஏய் என்ன அப்பாவை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்க? எல்லாரும் செய்வாங்க, ஒண்ணுமில்லாத பரதேசி பையன் இவன், இவன் கூட உன்னை அனுப்பணும்னு நீ நினைக்கிறியா? அது எந்த ஒரு நல்ல அப்பாவது செய்வாங்களா? நீ எவ்வளவு வசதியா வளர்ந்த பொண்ணு, நல்லா படிச்சிருக்க, இந்த மொத்த சொத்துக்கும் ஆசைப்பட்டு உன்னை ஏமாத்தி இவன் கல்யாணம் பண்ணிருக்கான். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை சும்மா விட சொல்றியா நிலா அப்படின்னு தாசு பேச. சேரன் உடனே, இங்க பாருங்க, அப்படிலாம் செய்யாதீங்க. சோழன் ஒன்னும் பணத்துக்காக ஆசைப்படுறவங்க இல்ல, ரெண்டு பேரும் சம்மதிச்சுதான் கல்யாணம் பண்ணிருக்காங்க, இப்படிலாம் பேசாதீங்க. நிலா வாமா நம்ம போலாம் அப்படின்னு சேரன் கூப்பிடும்போது நிலாவோட கைய தாசு புடிச்சுக்கிறான். மனோகர் உடனே, டேய் உள்ள இழுத்துட்டு போடா நிலாவ, இவங்க எப்படி கூட்டிட்டு போறாங்கன்னு பாக்குறேன். இனி ஏன் பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியில வரமாட்டா. படிக்கணுமா, வேலைக்கு போகணுமா, இங்க இருந்தே செய். இந்த பரதேசி பையன் உனக்கு வேண்டாம். உனக்கு டிவோர்ஸ் தானே, நான் ஈஸியா ஏற்பாடு பண்றேன். எனக்கு தெரியாத ஆளே கிடையாது. எவ்வளவு பணம் செலவழிச்சாது உனக்கு டிவோர்ஸ் நான் வாங்கி தரேன். ஆனா நீ இவன் வீட்டுல போய் உட்கார கூடாது. என்ன திமிரு, என்ன வாயி, என்ன பார்த்து எகத்தாளமா அவன் பேசுவானா அப்படின்னு மனோகர் கோபத்தோட பேசுறாங்க. நிலாவோட அம்மாவும் அப்படி சொல்லுங்க, போடுங்க நல்லா அப்படின்னு நிலாவோட அம்மாவும் சொல்றாங்க. நிலா உடனே, மா நீயுமா? சேரன் உடனே, என்னங்க எதுக்காக நிலாவோட கையை பிடிச்சிருக்கிறீங்க? நிலாவை எதுக்கு ரூமுக்குள்ள போட்டு அடைக்கணும்னு பாக்குறீங்க? விடுங்க, வாமா நிலா போலாம். யோ நீ யாரைய கேக்குறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? வெளில போமத அப்படின்னு தாசு சேரனை புடிச்சு தள்ளுறாங்க. சோழன் வந்து முன்னால் நிக்கிறார். என்ன எங்க அண்ணனை அடிச்சுட்டு நீ சும்மா இருந்துருவியா? நாங்க பாத்துட்டு சும்மா இருப்போம்னு நினைச்சிட்டியா? எங்க அண்ணனை நீ அடிப்ப பாத்துட்டு நாங்க சும்மா இருப்போம்னு நினைச்சிட்டியா? எங்க அண்ணனுக்கு வேணா நிலாவை கூப்பிடுறதுக்கு உரிமை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு உரிமை இருக்கு. சட்டப்படி நிலா என்னோட மனைவி, நான் கூப்பிடுவேன் அப்படின்னு சோழன் வந்து முன்ன நிக்கிறாங்க. நிலாவோட கையை விடுறான், விடுறா அப்படின்னு தாசுக்கு ரெண்டு அடி. இது எதுக்கு தரமா அடிச்சேன்? முகமூடி எல்லாம் போட்டுட்டு வந்து என்ன அடிச்சில, அதுக்காகத்தான். அப்புறம் நிலா, அந்த பணம் இருந்த பை இருக்குல்ல, அது இந்த குண்டன் தான் வாங்கிட்டு போனான், அதையும் இந்த அடியாலே சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னப்ப அந்த ஆளும் சொல்றான், ஆமா மேடம், மனோகர் சாரும் தாஸ் சாரும் சொல்லிதான் நாங்க அந்த பணப்பைய இவர்கிட்ட இருந்து திருடணும். அதுக்கப்புறம் நேத்தே உங்க அப்பா வந்து வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவனும் சொல்றான். மனோகர் உடனே, டேய் அவ ஏன் பொண்ணு, நீ எப்படிடா கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொன்ன உடனே சோழன் மனோகரை போட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு குத்துறான். கல்யாணத்துக்கு முன்ன வரைக்கும் தான் அது ஓன் பொண்ணு, கல்யாணம் ஆயிடுச்சு, சட்டப்படி சோழனோட பொண்டாட்டி நிலா, நான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு நிலாவோட கைய பிடிச்சு சோழன் கூட்டிக்கிட்டு போறான். பின்னாடி பட சூழ சேரன், பாண்டியன், பல்லவன் 3 பேரும் வராங்க. நான் மாமனாரே, நீ பறிச்ச குழியில நீயே விழுந்துட்டியா? இதுக்கு தான் நேர்மையா இருக்கணும் என்ன மாதிரி அப்படின்னு சோழன் சொல்லிட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளில வராங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.